வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலுமா நீங்கி நம்மளுடைய பண வரவை அதிகரிக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு எளிமையான வழிபாடு தான். அதனால் எல்லாருமே இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்க்க பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நம்மளுடைய நிம்மதியை நிலைகுலைய செய்யக்கூடிய பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா பல பிரச்சனை இருக்குது. அதில் ரொம்பவே முக்கியமான பிரச்சனை, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் தொல்லை தான். இந்த கடன் தொல்லை அப்படிங்கிற அரக்கன் மட்டும் நம்ம கிட்ட நுழைஞ்சிட்டா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிம்மதி அப்படிங்கிறது மொத்தமாக இல்லாமல் போயிடும். நம்ம கனவுல கூட நம்ம நிம்மதியை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. நம்ம தூங்கக்கூடிய வேலையிலையும் நம்மளுடைய தூக்கத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை பற்றி தான் நம்ம யோசிச்சுக்கிட்டே தூங்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு இருக்கும். அப்பேற்பட்ட கடன் தொல்லையிலிருந்து நம்ம மீளக்கூடிய ஒரு எளிமையான pariharam தான் இந்த pariharam. பொதுவாக முருகப்பெருமான நிறைய பேர் வணங்குறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா கடன் தொடர்பான பிரச்சனையை தீர்க்கிறதுல முதன்மையான தெய்வமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். கடனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தால் பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த செவ்வாய் காரகனுக்குரிய அதி தேவதையாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். அதனால முருகப்பெருமானை வணங்குறப்ப கடன் தொல்லையிலிருந்து முற்றிலுமா நம்ம வெளிவரலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையும் கூட. இந்த வழிபாட்டையும் நம்ம முருகப்பெருமானை நினைச்சுதான் அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்ய போறோம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. நாளையிலேருந்தே இந்த வழிபாடை நீங்க செய்ய ஆரம்பிங்க. அதுவும் இதை நம்ம செய்யறப்ப செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய் ஹோரை பார்த்தீங்கன்னா காலையில, மதியம், இரவு அப்படின்னு 3 நேரத்துலையுமே வரும். உங்க வசதிக்கு ஏற்ப உங்களால எந்த நேரத்துல இந்த வழிபாடை செய்ய முடியுமோ அந்த நேரத்தை நீங்க தேர்வு செஞ்சு செய்யலாம். இந்த pariharam செய்யறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன மூடி போட்ட பிளாஸ்டிக் டப்பா இதுக்கு தேவை. இதோட சேர்த்து கொஞ்சமா துவரம் பருப்பு, 1 ரூபாய் நாணயம், கொஞ்சமா உதிரி பூக்கள், இது எல்லாமே இதுக்கு தேவை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த pariharam நீங்க செய்யறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் படத்தை தொடச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு தீபம் ஏத்திக்கோங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் ஏத்துறது உங்களுக்கு ரொம்ப சிறந்த பலன்களை தரும். வெற்றிலை தீபம் ஏத்துறப்ப நெய் ஊத்தி தீபம் ஏத்துறது தான் ரொம்ப முக்கியம். உங்களால முடியும் அப்படின்னா ஏதாவது எளிமையான ஒரு நெய்வேத்தியத்தை செஞ்சு வச்சுக்கோங்க. முருகப்பெருமான உங்க கடன் தீர மனசார வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க எடுத்து வச்ச அந்த டப்பால ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை போட்டு அதுக்கு மேல 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சு அதுக்கு மேல கொஞ்சமா பூக்களையும் தூவி murugan ஐ மனசார நினைச்சு உங்களுடைய கடன்லாம் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டப்பாவை மூடி உங்களுடைய பூஜை அறையில நீங்க வச்சிடணும். தினந்தோறும் தீபம் ஏத்துறப்ப முருகப்பெருமான நினைச்சு கடன் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதுல இருக்கக்கூடிய அந்த துவரம் பருப்பை பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு திரும்பவும் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில அதே டப்பால துவரம்பருப்பு, 1 ரூபாய் நாணயம், கொஞ்சமாக பூ, இது எல்லாத்தையும் வச்சு மூடி இந்த வழிபாடை நீங்கள் செய்யணும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து 9 வாரங்கள் நீங்கள் செய்யணும். அதில் இருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தை பார்த்தீங்கன்னா கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியலில் நீங்கள் போட்டுடணும். பூக்கள் கண்டிப்பாக வாடி போயிருக்கும். அந்த பூக்களை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுருங்க. இதை நீங்கள் 9 வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்கிறப்ப நீங்கள் நினைச்ச காரியம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி இந்த வழிபாட்டுக்கு உண்டு. பெண்கள் இந்த வழிபாட்டை செய்கிறப்ப நடுவில் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த வாரத்தை நீங்கள் கணக்கில் விட்டுட்டு அந்த வாரத்துக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை கணக்கு வச்சு செய்யலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. நிலம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க, தீராத நோய் இருக்கிறவங்க இதை தாராளமாக செய்யலாம். இதை செய்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனானது கிடைக்கும். ஆனால் அதை நீங்கள் செய்கிறப்ப ஒரே நேரத்தில் ஒரு வேண்டுதலை மட்டும்தான் வைக்கணும். நிறைய வேண்டுதல் வச்சுக்கிட்டு இந்த வழிபாடை நீங்கள் செய்யக்கூடாது. ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு முருகப்பெருமான மனசார வேண்டி வழிபாடு செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினைச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களில் நான் தரேன். நன்றி, வணக்கம்.